அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். கடந்த சில இடைவெளிகளுக்கு பிறகு பிரதமர் மோடி மற்றும் அண்ணாமலை சந்திப்பு, அமித்ஷா மற்றும் அண்ணாமலை சந்திப்பு, இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் நிறைய பேர் முன்னாடி பேசியிருந்தாங்க, மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலையை தள்ளி வச்சுட்டாங்க, இபிஎஸ் தான் இதில் வந்து வின் பண்ணார் அப்படின்லாம் புரளி பேசிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே புரளியாகவே போயிடுச்சு. தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாய மக்களாலும் விரும்பப்படும் ஒரே பாஜக தலைவர் அண்ணாமலை மட்டும்தான். அவரை யாரும் ஒரு கவுண்டராக பார்க்கல, தன்னோட சொந்த சகோதரனாக தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா மாற்றம்னு சொல்லி வந்து மக்கள் மனத்தில் நீங்காத இடம் பிடிச்சவர் அவர் தான். திராவிடத்தை தோலுரித்து காட்டினவரும் அவர் தான். மோடிஜிக்கு பெரிய வேல்யூ அடிஷனாகவும் அவர் தான் வந்தார். அதன் மூலமாக பாஜக நன்கு வளர்ந்துச்சு. ஐயா பொன்னாருக்கு அடுத்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு தந்தது அண்ணாமலை மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த என்டிஏங்கிற அமைப்பில் பிஜேபிக்கு மட்டும் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குகளை பெற்றுத்தந்ததும் இவர் மட்டும்தான். மோடி, அமித்ஷா எல்லாரும் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் செய்து கூட்டம் போடுறப்பெல்லாம் மக்களோட வார்த்தை வந்தது அண்ணாமலை அண்ணாமலைங்கிற பேரை மட்டும்தான் உச்சரிச்சாங்க. ஒட்டுமொத்த அரங்கமே அண்ணாமலை அண்ணாமலைன்னு கோஷம் போட்டதை பார்த்து அவங்களே ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. தமிழக பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை மேலே வச்சிருக்க அபரிமிதமான அன்பையும் அதன் மூலமாக கட்சி செயல்படுற விதத்தையும் இப்போது நல்லா புரிஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் இபிஎஸ்க்காக அண்ணாமலையை வந்து தலைவர் பதவியிலேருந்து நீக்கம் பண்ணாலும் அவரோட வேல்யூ என்னன்னு இப்போ நன்கு புரிஞ்சிருக்காங்க. கட்சியோட முடிவுக்காக கட்டுப்பட்ட அண்ணாமலை தன்னோட பதவி நீக்கத்துக்கு காரணமான இபிஎஸ்சியை முதல்வர் பதவிக்கு வரணும்னு சொன்னாலும் அவரோட முழுமையான நோக்கம் என்னென்னா, தான் பெற்ற சதவீதத்திற்குரிய சீட்டுகளை கண்டிப்பாக இபிஎஸ்லேருந்து பெறணும் அப்படிங்கிறது அவரோட முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. இது ஒன்றும் தப்பு இல்லையே, கட்சிக்கும் நல்லதானப்பா. சரியான அளவு சீட்டுகளை பெற்றால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இபிஎஸ் மோடியை ஏமாற்றிட்டு காங்கிரஸ்கிட்ட போக மாட்டார், அங்கே போய் தனியாக கூட்டணி எதுவும் அமைக்க முடியாதுன்னு அண்ணாமலை கண்டிப்பாக நினைக்கிறாரு. அதுவும் உண்மைதான் அவர் நினைக்கிறது. சப்போஸ் இது எதுவுமே நடக்கலை, அவரும் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? கண்டிப்பாக மோடிஜிக்கு தான் நட்டம். அவர் வெளியேறினார்னா பேரன் பாடியை விட அஞ்சு மடங்கு அதிகமான செல்வாக்கோடு அவர் இருப்பார். தமிழக பாஜக ரெண்டு சதவீதம் இல்லைன்னா மூணு சதவீதத்துக்குள்ளே கண்டிப்பாக சுருங்கிடும். பிரதமர் மோடி தலைமை பதவிக்கு வந்த பிறகு இந்த மாதிரி யாருமே ரிவால்வ் பண்ணி போனதே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது மற்ற மாநிலங்களையும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிஎம்ஓ அலுவலகம் இதை கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அண்ணாமலைங்கிற ஒரு சக்தி மட்டும்தான் தமிழக பாஜகவையும் காப்பாற்றும், பிரதமர் மோடியின் தலைமையையும் நன்கு வலு சேர்க்கும். அதனால தான் அண்ணாமலை இல்லையேல் பாஜகவும் இல்லை என்ற சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நன்றி நண்பர்களே.